இப்போ சென்னை மூவி கிளப்னு ஒரு சேனல். இது வந்து உங்களில் யார் அடுத்த சான்ரோல்டன், உங்களில் யார் அடுத்த ஸ்ரேயா கோஷல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தில் எடுத்துக்கோம். சுமார் SINGER அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் Chennai Movie Club சார்பாக வந்திருக்கோம். உங்கள் பேர் என்ன பேர்?
முரளிதரன்.
முரளிதரன். எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
நான் சைதாப்பேட்டை.
எந்த ஊர்னு நீங்கள் இப்போ சொன்னீங்க?
மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர்லேருந்து. அண்ணன் பேர்?
கருணாகரன்.
எந்த ஊர்?
விழுப்புரம்.
விழுப்புரம். நீங்கள்? கோமதி.
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி கோமதி.
திருப்பூர்.
திருப்பூர்.
சந்தீப்.
சந்தீப்.
ஈரோடு விக்ரம்.
ஈரோடு விக்ரம் சொன்னா அந்த ஊர்ல இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல கொஞ்சம் அப்படி எல்லாருமே எந்திரிச்சு நிப்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு ஆட்கள் நீங்க நமக்கு மாட்டிருக்காங்க. என்ன வேலை என்ன பாக்குறீங்க?
நான் Indian human welfare and vigilance organiser.
Vigilance ஆபீசரா?
Vigilance officer, district secretary.
விவசாயம்.
விவசாயின்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தெரியும்.
விவசாயமா நீங்க? என்ன நீங்க ஒரு விவசாயி என்ன நீங்க? ஆஹா, ஆஹா. படிக்கிறீங்களா நீங்க?
படிக்கிறோம்.
4 பேரும்.
என்ன படிக்கிறீங்கப்பா?
பிஏ பண்ணிட்டு இருக்கோம்.
பிரியாணி மாஸ்டர்.
ஆமாண்ணா.
ஆஹா ஆஹா ஆஹா. உள்ளுக்குள்ள பாட்டை புதைச்சு புதைச்சு வச்சிருப்பாங்கல்ல, பிடிச்ச பாட்டை எங்கேயா பாட தெரியாம நமக்குள்ளேயே பாடிக்கிட்டு.
நான் அந்த மாதிரி கிடையாது.
சோகமா இருக்கும்போது சரி, சந்தோஷமா இருக்கும்போது சரி, எந்த பாடலையும் அடிக்கடி முணுமுணுப்பீங்க? பாத்ரூம்லயும் சரி, வெளியும் சரி, எந்த பாட்டுண்ணே பாடுங்கண்ணே?
ரைட்டு. மனிதன் நினைப்பதுண்டு
அண்ணா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபீலிங்கான பாட்டு.
ஆமா, ரொம்ப.
அதாவது வாழ்வு நிலைக்கும் என்று.
கண்டிப்பா.
கண்ணதாசன் எழுதிய பாடல்.
கண்ணதாசன் எழுதிய பாடல்.
அற்புதமான பாடல். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒரு பாட்டு ஹம் மட்டும் பண்ணுங்க.
பாடணுமா?
எந்த பாட்டா இருந்தாலும்.
மைக்கிலையா?
ஆமாண்ணே.
எனக்கு என்ன தருவீங்க?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தேன். கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விடி.
இந்த உலகமே நாளைக்கு உங்களை கொண்டாட போகுது. அந்த விருது தான் உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது.
காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி சேர்த்து வச்ச.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
மச்சி நிச்சி வர்ற நேரம் மண்மணக்குது,
மனசுக்குள்ள பஞ்ச வர்ண கிளி பறக்குது.
மச்சி நிச்சி வர்ற நேரம் மண்மணக்குது.
என்ன அப்படி பயங்கரமா இருக்கு, நல்லா இருக்கு. சீரியஸா.
நான் பாட்டுக்கு செல்ல மைக்கில் பாட்டு பாடுவேன்.
பாட்டு கச்சேரியில பாடக்கூடிய நீங்க ஒரு பாடகரா?
வாலிபத்தில் மன்மதன், லீலைகளில் மன்னவன்.
நான் பாடகர்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
லவ் மூட்ல என்ன பாட்டு பாடுவீங்க? சும்மா ஒரு ஃபீலான
லவ் மீடுனா இப்போ இந்த ஏஜில் வந்து லவ் எனக்கு 50 ஆயிடுச்சு சார்.
ஆமா.
50 வயசுல போய் என்ன லவ் இது பண்ணுறது?
ஆனா இந்த வயசுல லவ் மூட்லாம் வரக்கூடாது, வரவும் வராது.
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
அது கேட்கல, உங்களுக்கு லவ் சாங்ன்றது மைண்டில் என்ன என்ன?
இப்போ விஜய் படம் இருக்கு, என்ன அழகு எத்தனை அழகு,
கோடி மலர் கொட்டிய அழகு.
கிளப்ல உங்களில் யார் அடுத்த ஷான் ரோல்டன்?
எங்க இருக்குது தனுஷ்.
ஷான் ரோல்டன் யார் தெரியுமில்ல?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தனுஷ் பிடிக்கும்.
தனுஷ் பாட்டு போட்டு விடுங்க.
தனுஷ் பாட்டா? தனுஷ் பாட்டு
படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை,
குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு, சிரிச்சு பார்த்தேன் சிக்கவில்லை.
நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ்டராகவும் இருக்கீங்க, அதே நேரத்தில் ஒரு சிங்கராகவும் இருக்குன்றது வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமையா இருக்கு எனக்கு.
என்ன channel?
Chennai movie club YouTube channel.
எந்த சேனல் வரும்?
சேனல்னாலே இதான் channel, Chennai movie club YouTube channel.
ah
அண்ணே கேள்வி ரொம்ப கேட்காதுண்ணே.
ம் சரி பாடுறேன் பண்ணா.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
தேங்க்ஸ்ண்ணா.
ஆமா, நீங்க வந்து ஆமா, உங்களில் யார் அடுத்த ஷான் ரோல்டன் அப்படின்னா நீங்க பல்லாவரத்துல கடை பேர் என்ன பேரு?
ஆனால் இப்போ ஏதாவது டிவியில் வருமா? அவர் கேமரா எடுக்கிறாரு. ஆகாஷ் பிரியாணி,
ஆகாஷ் பிரியாணியில போயிட்டு அண்ணன் ரீகன் அண்ணன் எந்த ஊரு?
அத்திப்பாக்கம்.
அத்திப்பாக்கம் ரீகன் சொன்னா அங்க பிரியாணி மாஸ்டர் தெரியும். குமார் சிங்கர் நிகழ்ச்சியில உங்களில் யார் அடுத்த ஷான் ரோல்டன், உங்களில் யார் அடுத்த ஸ்ரேயா கோசல் அப்படின்ற மாதிரியான ஒரு இது அதை தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க. விவசாயத்தை விடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கீங்க. என்ன அது என்ன சூழ்நிலை வந்தாலும் அடிக்கடி ஒரு பாட்டை வந்து முணுமுணுத்துட்டு இருப்பீங்களே, என்ன பாட்டு பாடுவீங்க?
ஆமாம். ம்.
சும்மா ஒரு ஃபீலிங்காகவும் இருக்கும்போது, ஜாலியாக இருக்கும்போது.
பாட்டு
கடலோர கவிதைகள் பாடியவர்கள் ஜெயச்சந்திரன், எஸ் ஜானகி. என்ன பாட்டுங்க அது?
வேணாம். ஆமாம். படம் என்ன ஞாபகம் வரல.
கொடியிலே எங்க பாட்டுங்க பாடுங்க.
ஆ, ஓகே ஓகே, அந்த பாட்டு. கோடையிலே மல்லிகைப்பூ மணக்குதேவா, அந்த பாட்டு.
ஆனே காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா?
Right right, thank.
காதல் திருமணம் சார்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அடா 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 அடா.
மேரேஜ்.
அக்காவுக்கு நீங்க என்ன பாட்டை டெடிகேட் பண்ணலான்னு இருக்கீங்க?
அதாவது எந்தன் பொன் வண்ணமே.
அடா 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 அண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
Right, okay, thank you sir, thank you sir, thank you, thank you sir, thank you sir.
Chennai movie club, Chennai movie club subscribe பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு உங்க வீடியோவோட வரும்.
Movie club, okay sir, thank you sir, thank you sir. Right right.